The <laughs> வெல்கம் டு சலாம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொத மொதல் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் வந்தாப்பில் வீடுகள் வீட்டு தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக அவங்களுக்கும் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அது நம்ம ஒரு சொத்தை வாங்குகிறோம்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் வலசூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக வலசூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி எட்நூறு சதுரில் வீடுங்க வடக்கு வாசலுங்க வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க நல்ல தண்ணி வசதி இருக்குங்க போர் வசதி இருக்குங்க வீட்டோட விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க நீங்க உடனடி கரையா பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துவாங்க வீட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னு டிஸ்ப்ளே நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க சேலம் வலசூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க டோட்டலாக ஆயிரத்தி ஐநூறு சதவீடு இடத்துல ஆயிரத்தி எட்நூறு சதவீடு வீடுங்க வடக்கு வாசலுங்க இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க வீட்டோட விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடி கரையாக பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தருவோங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கங்க